ட்ரீம் லெவனில் ஒரு கோடி வின் பண்ணிட்டேன் ப்ரோன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அந்த மாதிரி தாங்க இந்த சீசனில் மும்பை ஜெயிச்சதுன்னு சொன்னால் எவனுமே நம்ப மாட்டான். பட் இன்னைக்கு shepherd கடைசி ஓவர் வந்துட்டு டமு டுமு டமு டுமுன்னு இந்த நோர்க்கியா பார்த்தா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கை துரு துருங்க இருக்கும் போல் வந்துட்டான்டா வள்ளல் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுறாங்க தோனிலேருந்து எல்லாருமே. shepherd பார்த்தீங்கன்னா சும்மா செஞ்சு விட்டாருங்க, செதுக்கிட்டாரு. Sixer four four sixer shepherd sixer என்று தான் சொல்லணும். கடைசி ஓவரில் மும்பை பேட்ஸ்மேன் அதாவது முப்பத்தி ரெண்டு ரன் கன்வெர்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. இதுவரை எந்த ஒரு மும்பை பேட்ஸ்மேனும் கடைசி ஓவரில் வந்துட்டு இவ்வளோ ரன் கன்வெர்ட் பண்ணதில்லை. பட் shepherd பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டாப்புல மும்பையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, வெற்றி பாதைக்கு அழைத்து விட்டார் என்றே சொல்லாங்க. மும்பை ஜெயிச்சிட்டாங்களா? புள்ளிராஜாவுக்கு எயிட்ஸ் வருமா? அந்த விடைக்கு எப்படி தெரியாமல் இருந்ததோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி மும்பை முதல் வெற்றியை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் சிஎஸ்கே மானத்தை காத்திருக்காங்க என்றதாங்க சொல்லணும். அதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், பாயிண்ட் டேபிள் சுச்சுவேஷனில் MI, DC, ஆர்சிபி, ஜிடி இவங்க இந்த இந்த நாலு டீம் இருக்காங்க இல்லையா, பிபிகேஸ், இவங்க வந்துட்டு இனிமேல் வெற்றியை வந்து வெற்றி வின் பண்ணக்கூடாது, ஓகேவா? அதாவது இனிமேல் இந்த டீமெல்லாம் வந்துட்டு ஜெயிச்சா சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர். ஏன்னா இதை நல்லா புரிஞ்சுக்கிறனுங்க. ஆர்ஆர், கேகேஆர், எல்எஸ்ஜி இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் டீமாக இருக்காங்க. எப்படியும் இவங்க மூவரும் டக்கு டக்குன்னு ஜெயிச்சுக்கிட்டே போனாங்கன்னா ஆல்ரெடி ஆர்ஆர் எட்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க, கேகேஆர் ஆறு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. நாளைக்கு வேறு நம்ம சிஎஸ்கே விட போகிறோம். அந்த ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நிலையில் இந்த மூணு டீம் உறுதியாக அந்த மூணு பிளேஸை பிடிச்சிருவாங்கன்னு வைங்களேன், R R, K K R, L S G. But C S K தான் கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பவுலர் அரணா பவுலரை வச்சுக்கிட்டு தெரியிறோம். இந்த தேஷ்பாண்டேலாம் பவுலர்னு நம் சொல்லி நம்மளை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. மிட்சல் பேட்ஸ்மேன் நம்மளை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கருப்பாடுகளை ஓவர்டேக் பண்ணி நம்ம வின் பண்ணணும்னா ரொம்ப சிரமம் என்றே சொல்லலாம். ஓகே, இதை தாங்க இதை தாங்க நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இந்த நிலையில் கீழே இருக்கிற டீம் அந்த நாலு நாலு பாயிண்ட் எடுத்துடக்கூடாது. இப்போ டிசி ரெண்டு பாயிண்ட் இருந்தாங்களையா, இன்றைக்கி ஜெயிச்சிருந்தாங்கன்னா நாலு பாயிண்ட்டு சிஎஸ்கே பக்கத்தில் வந்திருப்பாங்க. நீங்கள் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு பாதாளத்தில் தள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. எம்ஐ இன்றைக்கி ரெண்டு பாயிண்ட் எடுத்து அவங்க ஒன்பதாவது பிளேஸ் வந்துட்டாங்க, டிசியை பத்தாவது பிளேஸ் போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சிஎஸ்கேவோட பிளே ஆஃபை பிரகாசம் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். லாஜிக் ரீதியாக நெட் ரன் ரேட் படி பார்க்கும்போது ஃபியூச்சரில், ஏன்னா ஐபிஎல் வந்துட்டு மிடில் ஸ்டேஜை வந்துட்டு நெருங்கிடுச்சுங்க. இந்த நிலையில் கீழே இருக்கிற டீம் வந்துட்டு வின் பண்ணக்கூடாது. டிசி வந்துட்டு அதான் எங்களை தாண்டா ஈஸியாக அடிச்சு போடுறீங்க மாதிரி டிசி சிஎஸ்கே கிட்ட வெறித்தனமாக விளையாண்டாங்க. பட் மற்ற டீம் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா டெல்லி பள்ளியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கு. பள்ளி வலை கட் பண்ணால் துடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டெஃபர்ட்ஸ் கடைசி ஓவரில் துடிக்க வச்சிட்டாரு என்றே சொல்லலாம். டிசியை நோர்க்கியாவை உடச்சி விட்டாருங்க, அவ்வளோதான். இனி நோர்க்கியாவுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு செட் பண்ணோடனே அவங்க மனசை விட்டாங்கன்னு வைங்களேன். கடைசி வரை அந்த சிப்ஸ் தாங்க போராடினாரு. பட் இரநூத்தி முப்பத்தி நாலு ரன்லாம் அடிக்க முடியுமா இந்த காலத்தில்? அதுவும் டெல்லி டீமில் அரணா பேட்ஸ்மேன்களை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. மும்பை வந்துட்டு முதல் வெற்றியை அப்பாடா நாங்கள் ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு பெருமூச்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். முத முதல் டைம் இந்த வருடம் ஐபிஎல் சீசனில் பாயிண்டை ஓப்பன் பண்ணது மட்டுமல்லாமல் அவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிருக்கு. மும்பை மேலே வர்றது நல்லது தான். அதே மாதிரி சிஎஸ்கேவையும் ஒரு நல்ல ஸ்டேபிளான இடத்துல செட் பண்ணிட்டு போயிருக்காங்க என்றே சொல்லாங்க. பாயிண்ட் டேபிளில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா, அந்த மாதிரி மும்பைக்கும் பாசிட்டிவ் சிஎஸ்கேவுக்கும் பாசிட்டிவ் அமைஞ்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓவரால் அதாவது எந்த ஃபோர் டீம் வந்துட்டு இந்த வருடம் பிளே ஆஃப்குள்ளே ரீச் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை சடார் படார் படார் சடார்னு போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.